அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நம்ம சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றதுல பல விஷயங்களை நம்ம வந்து சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருச்சி எஸ்பி அவர்களுடைய, அதாவது வர்க்கு வருண்குமார் என்கின்ற எஸ்பி அவர்கள் அவர்களுடைய கான்வர்சேஷன் வித் நாம் தமிழர் கட்சி, அதை தான் பார்க்க போகிறோம். அது சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்துல பார்க்க போகிறோம். இங்கே திருச்சி எஸ்பி அவர்கள் வருண்குமார் மட்டும் இந்த பிரச்சனையில பாதிக்கப்படலை. அதாவது இந்த மாதிரி போஸ்டிங் போடுறது, போஸ்டிங்னா அந்த சமூக வலைதளங்களில் பதிவிடுவதை பற்றிய விஷயங்களில் திரு திரு எஸ்பி அவர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை. ஆனால் எஸ்பி அவர்கள் பாதிக்கப்படும் போது அது பெரிய விஷயமாக இருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற விஷயத்துல. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் நிறைய விஷயங்களை, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மற்றும் சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தொடர்ந்து பாது நம்ம பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் சட்டப்படியான ந நடவடிக்கைகளை செய்வதற்காகவும், அதே போல பயம் இல்லாமல் சட்டத்தின் துணையுடன் பல விஷயங்களை நீங்கள் செய்வதற்காகவும் உதவி செய்யும் அந்த கருத்தோடு தான் அந்த பதிவுகளை நாங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, உங்களுடைய டவுட்ஸ் எதனா இருந்தால் கூட பதிவுகளை போடுங்கள். நிச்சயமாக அதற்கு பதிலை நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். டைம் இருக்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரி பதிவுகள்லாம் நான் தொடர்ந்து போடுகிறேன். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்கள் ஆடியோக்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் அவங்க அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து நிறைய சட்ட விஷயங்களையும் சமுதாய விஷயங்களையும் தெரிந்து கொள்ளட்டும். அது எல்லோருக்கும் பயன்படுவதாக இருக்கும். சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ நம்மளுடைய எஸ்பி அவர்கள், அதாவது திருச்சி மாவட்டத்தின் எஸ்பி அவர்கள் வருண்குமார் அவர்கள், நாம் தமிழர் கட்சி இரண்டு, அதாவது கட்சிக்கும் ஒரு அதிகாரிக்கும் நடக்கின்ற ஒரு கருத்து பரிமாற்றங்கள் சமூக வலைதளங்கள்ல திரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் ஒரு கருத்தை, வருண்குமார் சாரை பத்தின ஒரு கருத்தை சொல்றாரு. அது தவறான கருத்து, தவறாக பதிவிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி அவர்கள் வழக்கு தொடுவதற்கான ம முன்னேற்பாடுகளை நோட்டீஸ் அனுப்புறதுலேருந்து மற்ற விஷயங்கள்லாம் செய்கிறாரு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து மோதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது யதார்த்தமான விஷயம், நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய டிவி சேனல்ஸ்லேருந்து எல்லாம் பார்க்குறோம். இப்போ நாம வந்து ஒரு எஸ்பி லெவல்ல பெரிய அதிகாரி, போலீஸ் அதிகாரி அவர்கள் பாதிக்கப்படும் பொழுது பெரிய லெவல்ல வெளியில வருகிறது.
ஆனால் உண்மையில் சமுதாய இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற சமூக வலைதளங்கள்ல என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம இந்த இதுல கூட போடுவாங்க பாருங்க, இந்த குடிக்கும்போது குடிப்பழக்கம் ஆஹ் நாட்டையும் கெடுக்கும் வீட்டையும் கெடுக்கும்னு போடுறாங்க பாருங்க. அந்த மாதிரி அதாவது வீட்டை கெடுக்குன்றது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம், அந்த உடல் நலத்தை கெடுக்கும் குடிச்சா அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் அதை அரசாங்கம் விற்கும், ஆனாலும் அரசுகள், மத்திய அரசும் மாநில அரசும் அதை செயல்படுத்துவார்கள். புகையிலையா இருக்கட்டும் வேற விஷயமா இருக்கட்டும், ஆனாலும் அதை எழுத்து போடப்படும். அந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல போடுகின்ற விஷயங்கள், பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் அதை சவால் விட்டே சொல்லுவேன், பாதிக்கு மேல இருக்கக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் உண்மை. அதாவது கருத்துரிமை என்பதை எல்லோருமே தவறாகவே பயன்படுத்துகிறார்கள், தவறாக தெரிந்து கொள்கிறார்கள். கருத்துரிமை பேச்சுரிமைன்றது மற்றவர்களை தப்பு தப்பா பேசுறதோ மற்றவர்களை தவறாக சித்தரிக்கிறதோ கருத்துரிமை கிடையாது. நீங்கள் நியாயமான கருத்தை ஆதாரங்கள் இருந்தால் ஆதாரங்களோடு பேசுவதுதான் கருத்து சுதந்திரம். வெள்ளை காக்கா பறக்குதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா அது என் கருத்து சுதந்திரம்னு சொன்னா அது என்னுடைய முட்டாள்தனத்தை குறிக்கிறது. அவ்வளவுதான் விஷயம். என்னை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த உலகத்துல டைனாசரஸ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னுடைய முட்டாள்தனத்தை குறிக்கிறது. எனக்கு கருத்து சுதந்திரம்ன்ற அர்த்தம் இல்லை அது. ஏன்னா இல்லாத ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்றேன் அப்படின்னா அது என்னுடைய முட்டாள்தனத்தை குறிக்கிறதுன்னு அர்த்தம். இப்ப நான் நீங்க தவறா நினைக்க கூடாது, நான் வந்து திரு சீமான் அவர்களையோ அல்லது நம்மளுடைய எஸ்பி அவர்களையோ சொல்லலை. ஆனா சீமான் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் நடக்கின்ற விஷயம் அவர்கள் இருவர்களுக்கு மட்டுமல்ல, சமூக வலைதளங்களில் ஏறக்குறைய பாதி பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா என்றால் எஸ், இருக்கிறார்கள். அவர்களுக்காக இவர்களுடைய நிகழ்வை நான் சொல்லுகிறேன். ஏன்னா ஒரு எஸ்பி அவர்கள் அவர்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புறதுக்கு கூட அவர்களுக்கு பவர் இருக்கு, அதாவது அவருக்கு வருமானம் இருக்கு, படித்திருக்கிறார். ஸோ நோட்டீஸ் அனுப்பலாம், வழக்கு தொடரலாம், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கேஸ் நடத்தலாம். அதன் பிறகு அவர் சொல்லுகின்ற விஷயங்கள் சட்டப்படியாக சரியாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர் வெற்றி பெறலாம். இதை ஒரு காமன் பர்சன் யோசிச்சு பாருங்களேன். போடுற போர்டில் போ போடுற போக்கில் போடுற மாதிரி எல்லார பற்றியும் தப்பு தப்பாக வந்து போட்டுட்டு பதிவுகளை போட்டு விட்டு போகும் பொழுது அவர்களுடைய நிலை என்ன? அவர்கள் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிறாங்களா? எனக்கு கிடையாது. வழக்கறிஞர் நான், என்னை பற்றியே ஒரு எழுபது எண்பது வீடியோக்கு மேலே நிறைய போட்டாங்க. நான் கூட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி பத்திரமா வச்சுக்கினாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். வழக்கறிஞருக்கே இதான் நிலவரம், வருண்குமார் சாருக்கும் அதுதான் நிலவரம். பாருங்க, ஒரு வழக்கு தொடக்கிறது வந்து நான் சட்ட ரீதியாக வந்து காம்பன்சேஷன் கேட்பேன்னு தான் போறாரு. ஏன்னா அவர் மேல போட்ட விஷயங்கள்ல அத்தனை எஃப்ஐஆர் போட முடியுமானா கஷ்டம். ஏன்னா அந்த சமூக வலைதளங்கள்ல அந்த மாதிரி வெவ்வேறு வகையான இது கேள்விப்பட்ட அவரை பத்தியும் அவரோட ஃபேமிலி பத்திலாம் தப்பு தப்பா போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவில எல்லாம் சொல்றாங்க. ஸோ அதை மாதிரிலாம் போடுவ போடுகிறார்கள் என்றால் ஒவ்வொருத்தர் போடுறவங்க பேர்லயும் எஃப்ஐஆர் போடணும். இப்போ ஒரு ஒரு நூறு பேர் போட்டிருந்தா நூறு எஃப்ஐஆர் போடணும், நூறு வழக்கு தனியாக பண்ணணும். அதாவது against Varunkumar sir S P சாரை பற்றி பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எத்தனை பேர் பேசினார்களோ அத்தனை பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போடணும். அதுதான் சட்டம். சேர்த்து ஒன்னாலாம் ஒரு எஃப்ஐஆர் போட்டுலாம் விசாரிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஃபேக்ட், ஒரு டைம்ல அனுப்பியிருப்பான், ஒரு வகையான இது இருக்கும், பதிவுகள் இருக்கும், ஒவ்வொரு வகையாக தப்பாக பேசியிருக்கலாம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பதிவு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு எஃப்ஐஆர் போடணும். ஆனால் சட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில் எதா, அதாவது சட்டத்தில் இருக்கு போடலான்ட்டு, ஆனால் ப்ராக்டிக்கலாக போட முடியுமான்னு முடியாது. இப்போ நம்மளோட எஸ்பி சார் வருண் வருண்குமார் சாரை தவறுதலாக போட்டிருக்காங்க, ஒரு ஆயிரம் பேர் போட்டாங்கன்னா ஆயிரம் எஃப்ஐஆர் போடணும். ஆயிரம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னா இல்லை. இதுதான் பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது என்ன? ஏன் இதை இப்போ நம்ம பேசுறோம் அப்படின்னா, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பாதிக்கப்படும் பொழுது அப்பதான் இந்த பிரச்சனைகள் வந்து பெரிய அளவுல வெளியில வருது. ஒரு அரசியல் தலைவர் ரிசைன் பண்ணிட்டு வாங்க களத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதுக்கு ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொல்றாரு, நான் கஷ்டப்பட்டு படிச்சு வேர்வை சிந்தி நான் படிச்சுட்டு நான் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கேன், நான் ஏன் ரிசைன் பண்ணணும்? நியாயமான கேள்வி. அதாவது அரசியல் களத்தில் இருக்கின்ற தலைவர்கள் என்பவர்கள் வேறு, ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் டிகிரி படிச்சவங்கன்றதெல்லாம் வேற. கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு போஸ்டிங் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அரசியல்வாதி வந்து ஐபிஎஸ் ஆக முடியாது, கஷ்டம். ஆனா ஐபிஎஸ் ஆஃபீஸர் அரசியல்வாதி ஆக முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் அலாம் அண்ணாமலை நண்பர் நண்பர் அண்ணாமலையை சொல்லலாம். நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கிறார். அது உண்மை. இது யதார்த்தம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. யதார்த்த களம் இது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, யாரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கே இருக்கு அப்படின்னா சாதாரண மனிதனுக்கு எப்படி சார்? ஒன்றும் இல்லை சார், சிம்பிள். நான் கேட்கின்ற நண்பர்களுக்கு சொல்றேன். சமீபத்துல உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவர்களுடைய ஃபேமிலியை பற்றிலாம் தப்பு தப்பா வீடியோவை பதிவிடுகிறார்கள். அப்படி பதிவிடும் பொழுது அந்த பதிவுகளை எனக்கும் அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு நான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கே தொடுத்திருக்கிறேன். வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அது வழக்கும் விசாரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது, அதாவது விசாரணையில் இருக்குது. இப்ப பிரச்சனை என்னன்னா, நீதிபதிகளுக்கே நீதிபதிகளை பற்றியே தப்பா பேசுறாங்க அப்படின்னும் போது, தப்பா போடுறாங்கன்னும் போது அதை பத்தி தெரியப்படுத்தக்கூடிய ஆட்கள் யாராவது தேவைப்படுறாங்க. இப்போ எனக்கு தெரிய வந்தது, நான் வந்து ஒரு வழக்கறிஞர், அதனால நான் அந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தேன். சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சிலேயே அந்த கேஸை வந்து விசாரிக்க சொல்லி ஆர்டர் போட்டு அது இப்போ போயிட்டு இருக்கு.
ரெண்டு வழக்காக விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீதிபதிகளை பற்றியோ அல்லது இந்த மாதிரி எஸ்பி சார் மாதிரி பெரிய பெரிய மூத்த அதிகாரிகள், ஐபிஎஸ் ஆஃபீஸரோ ஐஏஎஸ் ஆஃபீஸரோ யாரை பற்றியோ சரி, அவதூறான கருத்துக்களை, அதாவது எந்த விதமான உண்மைக்கும் உண்மை இல்லாத ஒரு கருத்தை தெரிவிக்கும் பொழுது அதை நமக்கு தெரிய வர்றதுக்கே பல நாட்கள் ஆகும். அதை போ போயிட்டு அதை கேஸை போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா எவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறது சட்டத்தில் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சாதாரண விஷயம் இல்லை அது. அப்போ இதை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதுதான் முதல் முக்கியம். அதாவது முதல்ல போடுறதுக்கு முன்னாடி கட்டுப்படுத்தணும். நான் இதுக்கு முன்னாடி கூட சில பதிவுகளில் போட்டிருப்பேன். அதாவது ஒருத்தர் வந்து சமூக வலைதளத்தில் ஏதாவது ஒரு மற்றவரை பற்றி பதிவிட போகிறார் என்றால், ஜென்ரலாக பதிவிடுறது வேற, யாரை பத்தினாவது இப்போ எப்போ எப்படி வருண்குமார் ஐபிஎஸ் ஆஃபீஸரை பற்றி பதிவிடுறாங்க அப்படின்னா, யாரை பற்றி பதிவிட்டாலும் அந்த சம்பந்தப்பட்டவருடைய அவருக்கு இந்த தகவல் போகணும். ஸ்டார்டிங் போன பிறகுதான் அதை பதிவிடணும். எதுல? அந்த சமூக வலைதளங்கள் அந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதான் விஷயம். அந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சாங்கன்னா இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் சாரை பத்தி ஒரு கருத்து பதிவிட போறாரு யாரோ ஒருத்தர்னா, அவருக்கு போகணும் முதல்ல இந்த இந்த மாதிரி கரு கருத்து போட்டிருக்காங்க, இந்த கருத்து உங்க பேர்ல போடுறாங்க, இது சரியா தப்பா, உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டு பதிவிடுவது கருத்து சுதந்திரத்துல இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான கருத்து சுதந்திரமா இருக்கும். ஏன்னா அப்படி கேட்டா அவர் பதில் சொல்லுவார்ல, இருக்குது இல்லை அது தப்பான ப்ராசஸ், அவங்க தப்பா சொல்றாங்கன்னு சொல்லுவார். ஒண்ணு. ரெண்டாவது, பதிவிட போகிறார்கள் அப்படின்னு வரும்போது அப்போ அவர் சட்ட விஷயங்களையும் இருக்கலாம், இது தப்பா சொல்லியிருக்காரு அதனால அவர் பேர்ல ஆக்ஷன் எடுக்கலான்ற ஒரு கான்செப்ட்ல கூட அடுத்த நகர்வுகளுக்கு கொண்டு போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கான்னா இல்லை. ஜிபேனா யார் வேணாலும் பணம் போடலாம், அதுக்கு என்னென்ன வழி, அதாவது அரசாங்கத்திற்கு வருமானம் சம்பாதிப்பதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்குதோ எல்லாத்தையும் பண்றாங்க. சில விஷயங்களை, சட்ட விஷயங்களை பார்க்கும்போது, ஏன்னா இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு பதிவை போடுகிறார்கள் என்றால் பல, இப்போ நம்ம இந்தியாவில் பல கோடி பேர் வந்து இந்த சமூக வலைதளங்களை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் ஒருத்தரை பற்றி தப்பாக போடுறாங்கன்னா அது எனக்கு தெரிய வர்றதுக்கே, ஒவ்வொருத்தர் அது யாரை பற்றி தப்பாக போடுறாங்களோ அது தெரிய வர்றதுக்கே இப்போ அது it take some time. அதுக்குள்ளே பல பேர்கிட்ட வந்து போய் அது தவறாக முன்னுதாரணத்தோடு பல விஷயங்களை சொல்லிவிட்டு வந்துவிடும் அந்த கருத்துக்கள். ஸோ அதுக்கு என்ன செய்வது? அது யாராக இருந்தாலும், நான் சொல்கிறேன், முதலமைச்சராக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், யாரை பற்றி நீங்கள் கருத்து போட்டாலும் அது சம்பந்தப்பட்டவரிடத்தில் போய் அவங்க கிட்ட கருத்தை கேட்ட பிறகுதான் அதை பதிவிட வேண்டும். அவங்க கருத்தோடு சேர்த்து பதிவிடலாம். அப்போ ஒரு கண்ட்ரோல் இருக்கும். கண்ட்ரோலிங் மெக்கானிசம் இல்லாமல் போட்டா வருண்குமார் எஸ்பி சார் இல்லை, இன்னும் எத்தனை அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க மேல இந்த மாதிரி போட்டுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இதுல போலி கணக்கு வேற நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஏ என்னையே எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு என்னை பத்தி தப்பு தப்பா போட்ட சில இல்லீகல் பர்சன்ஸ் வீடியோக்கள் போட்டவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போலி கணக்கு, யார்தோ யாருடைய ஃபோன் நம்பரையே வாங்கி கணக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறது. போய் கண்டு தேடினீங்கன்னா கிடைக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தவன் செத்தவன் பேரில் இருக்கும் அந்த ஃபோன் நம்பரு, செத்தவன் பேரில் இருக்கும் அந்த கணக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நம்மளுடைய அரசு வந்து களைய வேண்டும், அதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும். அப்பதான் வருண்குமார் சார் ஆகட்டும் இல்லை வேறு யாராக ஆகட்டும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதான் விஷயம். இப்போ அவங்க ரெண்டு பேர் பேசுனது சரியா தப்பான்றதுக்கு நான் வரல, அது அவர்களுடைய உரிமை, பேசுகிறார்கள், பேசுறாங்க. இவருக்கு ரைட்ஸ் இருக்குது கேஸ் போடுறதுக்கு, வருண்குமார் சாருக்கு அவர் போடுவார். இவர் நாம் தமிழர் சார் இவரை பொறுத்த வரைக்கும் அவர் டிஃபெண்ட் பண்றாரா பண்ணட்டும், உண்மை என்னவென்று கடைசியில வந்து நீதிமன்றம் தீர்மானிக்கும். அந்த கான்செப்டுக்கு நான் வரல. ஆனால் இதில் இருவரில் பார்க்கும் பொழுது ஒரு ஆபீசரை பத்தி தப்பு தப்பா ஒரு வலைதளங்கள்ல பதிவிடுகிறார்கள் என்றால், ஏன்னா எடுத்த உடனே வந்து வருண்குமார் சார் பதிவிடலை, ஸோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களோ இல்லை வெளி ஆட்களோ யாரோ பதிவிட்டாங்கன்றது தான் அவங்க குற்றச்சாட்டு. Whatever it is, but எது இருந்தாலும் அது நான் என்ன சொல்றேன்னா, சீமான் அவர்கள் பேர்ல தப்பாக ஏதாவது பதிவிட்டால் கூட நான் அதை வந்து கண்டிப்பேன். ஏனென்றால் கருத்து சுதந்திரம் என்பது மற்றவருடைய மூக்கை தொடும்படியாக இருக்கக்கூடாது. அதுதான் சட்டத்திலேயே வந்து பல விஷயங்கள் வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கருத்து சுதந்திரத்துக்கும் வந்து ஒரு செக் கார்னர் இருக்குது, செக் அண்ட் செக் அண்ட் பேலன்ஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம், இருக்கு. அதை தாண்டாமல் இருக்க வேண்டும் நம்மளுடைய பேச்சு சுதந்திரம். அதனால மண்ணை ம எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குன்னு யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேச முடியுமான்னு முடியாது. யாரை வேணாலும் தப்பு தப்பா ப பதிவுகளை போட முடியுமானா முடியாது. ஆனால் அதை வழக்கு தொடுவதற்கு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இப்போ நான் நீதிபதிகளை பற்றி தப்பா பேசினாங்கன்றது ஜிபி பிபி எல்லார பற்றியும் தப்பா பேசினாங்க, அது சம்பந்தப்பட்ட வழக்கை நான் நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கேன், அது விசாரணையில் இருக்கு. அது நிச்சயமாக சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அது வேற விஷயம். ஆனா இது மாதிரி எத்தனை பேர் நீதிமன்றத்துக்கு போக முடியும்? எத்தனை பேர் வருண்குமார் சார் மாதிரி வந்து நோட்டீஸ் அனுப்பி காம்பன்சேஷன் போட முடியும்? எத்தனை பேர் வந்து போலீஸ் ஆஃபீஸர் போய் பார்க்க முடியும்? போலீஸ் ஆஃபீஸர் நான் தான் சொன்னேன், அட்வொகேட் நான் கொடுத்தாலே எடுக்கலைங்க. அட்வொகேட் நானே கம்ப்ளைண்ட் அனுப்புறேன், என்கிட்ட ஆதாரங்களோடு இருக்கிறது, அதை அதை வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கல, ஆக்ஷன் எடுக்கல, என்ன பண்ணலாம் சொல்லுங்க? இதுதான் நிலவரம். அதாவது நம்மளுடைய சென்னையில் வந்து கமிஷனர் சார் என்ன சொல்றாரு, ரவுடிகளை ஒழிப்போம், சட்ட ஒழுங்கை பெரிய அளவில் பாதுகாப்போம் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஆனால் விஷயம் என்னன்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு சாரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு வருண்குமார் சாருக்கே இந்த நிலை இருக்கிறது என்றால் என்ன சொல்வது?
அதை சரியாக முன்னெடுப்பு எடுத்து அதை எப்படி மாற்ற, அதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நிச்சயமாக அரசுக்கு வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸே வந்து பரிந்துரை செய்யலாமா என்றால் ஏன் செய்யக்கூடாது? செய்யலாமே. இப்போ நான் சொல்றேன், எந்த ஒரு பதிவுகளை போட போட்டாலும் சம்பந்தப்பட்டவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களோட கருத்தை கேட்டுட்டு தான் பதிவு போடணும்னு ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை ஏன் எடுக்கக்கூடாது? அப்படி எடுத்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைலாம் வரும். நடுவில் கூட மத்திய அரசுலாம் சொன்னாங்க, நாங்கள் எந்த ஒரு மெசேஜை போட்டாலும் அது கரெக்டாக தப்பான்னு நாங்கள் செக் பண்ணிட்டு தான் நாம் வெளியிடுவோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும்போது வாட்ஸ்அப்புக்கும் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்தது. நாங்கள் வாட்ஸ்அப் வெளியேறி விடுவோம்லாம் சொன்னாங்க. வெளியேறினா வெளியேறிட்டு போட்டோமே, தப்பு இல்லையே. வாட்ஸ்அப் வெளியேறினா வெளியேறிட்டு போட்டோம். ஏன்னா இங்கே பிரச்சனை என்னன்னா, சட்டத்தின்படி நடப்பதற்கான வழிவகை இருக்க வேண்டும். சட்டத்தின்படி எந்த ஆப்பாக இருந்தாலும் செயல்பட வேண்டும். அந்த சட்டத்தை மீறி செயல்படும் போது இது இந்த மாதிரி இப்போ எஸ்பி வருண்குமார் சார் பாதிக்கப்படும் பொழுது பிரச்சனை வெளியிலே தெரிகிறது பெருசா. டிவி போடுறாங்க, சேனல்ஸ் போடுறாங்க, எல்லாரும் போடுறாங்க திருப்பி திருப்பி. அதே ஒரு சாமானிய மனிதனுடைய நிலவரம் என்ன? ஒரு வழக்கறிஞர் எனக்கே அப்படித்தானே இருந்தது. நான் இன்னும் அந்த அறுபது வீடியோக்கு மேலே இருக்கிற வீடியோ வச்சுன்னு பத்திரமா வச்சுன்னுக்கிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வச்சிருக்கேன் வச்சுருக்கிறேன். வருண்குமார் சார் மாதிரி நோட்டீஸ் கூட அனுப்பிச்சிருக்கிறேன். வேணும்னா அதை நான் கேஸும் ஃபைல் பண்ணலாம். ஆனால் அந்த கேஸை ஃபைல் பண்ணி அதை அந்த அந்த காம்பன்சேஷன் வாங்குற அளவுக்கு ஒர்த்து கிடையாது போட்டவன். ஏன்னா செத்து போன அந்த இப்போ நீங்கள் செக் போனீங்கன்னா செத்து போனவனா இருப்பான், இல்லைன்னா அந்த அட்ரஸில் ஆள் இல்லாதவனா இருப்பான். நான் ஃபோன் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஒன்று ஃபோன் பண்ணால் தெலுங்குல பேசுது ஒரு லேடி, யாருன்னே தெரில. அவங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் வச்செல்லாம் வாட்ஸ்அப்பு குரூப்பு வா வாட்ஸ்அப்பு இது கிரியேட் பண்ணி வச்சுருக்கானுங்க. அண்டு வேறு இதுவெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க, ஃபேஸ்புக்கெல்லாம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அங்கே போய் என்ன பண்ண முடியும்? அப்போது இந்த மாதிரி விஷயத்திற்கு இதை மாதிரி ஒரு ஆலோசனையை காவல்துறை அதிகாரிகள் டிஜிபி லெவலில் ஒரு மீட்டிங்கை போட்டு அரசுக்கு பரிந்துரை பண்ணி அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். அந்த சட்டம் எந்த பதிவை யார் போட்டாலும் சரி, அது யாரை பற்றி போடுகிறார்களோ அவங்க கிட்ட போயிட்டு அவங்களுடைய கருத்தை கேட்டு பதிவிடப்பட வேண்டும் அப்படின்னு இந்த சட்டத்தை நீங்க இந்த மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்குனீங்கன்னா எவனும் எவனை பத்தியும் தப்பா போட மாட்டான். ஏன்னா பதிவு அங்க போச்சுன்னா இவர் ஜெயிலுக்கு போயிடுவாருன்னு பயம் வந்துடும். அதுல அந்த சட்டத்துல இதுவும் இருக்கணும். தப்பான பதிவாக இருந்து அது வந்து இவர் போடுறது தப்புன்னு அவர் எதிர்பார்ட்டி வந்து ஆதாரத்தோட கொடுத்தா நீ ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் சேர்த்துக்கணும் அந்த சட்டத்துல. அதுல ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கணும். அப்போ பனிஷ்மெண்ட்டும் இருந்ததுன்னா இந்த மாதிரி எஸ்பி வருண் சாருக்கு நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் போல யாருக்கும் நடக்காது என்பதுதான் வழக்கறிஞர் என்கின்ற முறையில மட்டும் இல்லாம நிலமெங்கள் உரிமை கட்சி சார்பாகவும் என்னுடைய வேண்டுகோள் இதுதான். கொஞ்சம் நீண்ட பதிவு தான் இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் நான் ஏதாவது ஒரு வகையில் நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம் இந்த மாதிரி விஷயம்.
அந்த பதிவுகள் வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கான வழிவகைகள் ஏற்பட்டால் நிச்சயமாக பிரச்சனைகள் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சிரும். ஏன்னா அந்த தைரியம் வராது போடுவதற்கு. நம்ம ஒரு பதிவு போடுறோம்னா கரெக்டாக அவங்களுக்கு போயிடுன்ற ஒரு இது இருக்கணும். அது தெரியலன்னா போடாதடா பதிவு அப்படின்னு, இன்னும் உனக்கு பதிவு போடுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வரணும். அதற்கான சட்டத்தை இயற்ற வேண்டும். ஏற்ற முடியுமா என்றால் நிச்சயமாக ஏற்ற முடியும். அப்படி இயற்றினால் சட்டம் வந்து வேலிடு சட்டமாகத்தான் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவோம், சமுதாய பிரச்சனைகளை பற்றி பேசுவோம். அதே போல உங்களுக்கு கருத்துக்கள், நாங்கள் போடுற விஷயங்கள்ல கருத்துக்கள் இருந்ததுன்னா அதையும் பதிவிடுங்கள். சட்ட விஷயங்கள் டவுட் இருந்தால் கூட ஃபோன் அடிங்க, அல்லது பதிவுகளை போடுங்கள். எனக்கு டைம் கிடைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு பதிவுகளை நான் போடுகிறேன். அது உங்களுக்கும் பயன்படுவதாக இருக்கும், உங்களுடைய நண்பர்களுக்கும் பயன்படுவதாக இருக்கும். இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்க. அவங்களும் கேட்டு தெரிந்து கொள்ளட்டும், அவர்களும் புரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.